அனைவருக்கும் வணக்கம். புதிய கல்விக் கொள்கை, அதன் பெயரால் மூன்றாவது மொழி எதையாவது ஒன்றை படியுங்கள் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இந்தியை திணிக்கிற முயற்சி, இந்த இரண்டுக்கும் தமிழ்நாடு இதுவரைக்கும் மிக தீவிரமான எதிர்ப்பை காட்டி வந்திருக்கு. குறிப்பாக தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய அந்த நிலைப்பாடு மிகப்பெரிய அளவுக்கு நாடு முழுக்க தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லணும். குறிப்பாக கடந்த ஒரு வார காலமாக முதல்வர் அவர்கள் தொடர்ச்சியாக இந்த புதிய கல்விக் கொள்கை மற்றும் அந்த மூன்றாவதாக ஒரு மொழி அப்படின்னு சொல்கிறாங்களே, இந்த இரண்டையும் அவர் ஏன் எதிர்க்கிறார் அப்படிங்கிறதுக்கு மிக தெளிவாக பல விளக்கங்களை வந்து அவர் தொடர்ச்சியாக கொடுத்துக்கிட்டு இருக்கார். அதாவது உடன்பிறப்புகளுக்கு கடிதம், தம்பிகளுக்கு கடிதம் அப்படிங்கிற பெயரில் அவர் தொடர்ச்சியாக எழுதுகிற அந்த ஒவ்வொரு கடிதமும் நாடு முழுக்க பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. பல பெரிய செய்தி நிறுவனங்கள் வந்து அது குறித்து விவாதிக்கின்றன. பலர் வந்து அதை பற்றி தொடர்ச்சியாக பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தா நம்ம தகவல் தொழில்நுட்பத்துறையோட அமைச்சர் PTR Palanivel Thiagarajan இருக்காரு. அவருடைய ஒரு பேட்டி, அண்மையில் கொடுத்த அந்த பேட்டி, கரண் தாப்பர் அப்படின்ற ஒரு புகழ்பெற்ற பத்திரிகையாளர், அவரை பற்றி சொல்லணும்னா அவர் வந்து ஜெயலலிதாவையே தண்ணி குடிக்க வச்சவர், Modi யை தெரிச்சு ஓட விட்டவர், அந்த அளவுக்கு கிடுக்குப்பிடி கேள்விகள் போடுவார். அந்த அழுத்தம் திருத்தமாக அவர் கேட்குற கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியாமல் திணறுகிற காட்சிகளை எப்பேற்பட்ட தலைவராக இருந்தாலும் திணறுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கரண் தாப்பரை திணறடித்த ஒரு பேட்டின்னா அது பிடிஆர் கொடுத்த பேட்டி தான் மிகச்சிறந்த ஒரு பேட்டி. அதாவது இதுக்கு மேலே தெளிவாக ஒன்றும் சொல்ல முடியாது. அல்லது இப்படி சொன்ன பிறகு ஒருத்தன் புரிஞ்சிக்காம பேசுறான்னா அவன் அடிமுட்டாள், இந்த முடிவுக்கு தான் வரணும். அப்படி ஒரு தெள்ள தெளிவான ஒரு பேட்டியை ஆங்கிலத்தில் கொடுத்திருந்தார் பிடிஆர். அதை பார்த்த அத்தனை பேருமே இனி தமிழ்நாட்டுக்கிட்ட நம்ம வம்பு வச்சுக்க வேணாம்ப்பா, அவங்க தெளிவா இருக்காங்கன்னு புரிஞ்சிருப்பாங்க. அட்லீஸ்ட் இந்த ஊடகவியலாளர்கள் அவங்களெல்லாமாவது புரிஞ்சிருப்பாங்க. இந்த இவனை விடுங்க, அந்த Modi அமித்ஷா மாதிரியான அந்த ஐந்தறிவுகளுக்கு வேணா அது புரியாமல் இருக்கும். ஆனால் நிச்சயமாக அந்த படித்த மெத்த படித்தவர்கள் அல்லது இந்த மொழி அறிவு கொண்டவர்கள் நிச்சயமா வந்து அதை ஏற்றுப்பாங்க. அந்த அளவுக்கு மிக தெளிவான ஒரு பார்வை. ஏன் மூன்றாவது மொழியை நீங்க ஏத்துக்க மாட்டேன்றீங்க அப்படின்னு ஒரு கேள்விதான். அந்த கேள்விக்கு அவர் பதில் சொன்ன விதற்கு வா டி வா பார்த்தசாரதி அப்படின்னு கவுண்டமணி சொல்லுவார, அந்த ரேஞ்சில் வந்து டீல் பண்ணாரு கரண் தாப்பரை பிடிஆர். நான் ஏன் மூன்றாவது மொழி படிக்கணும் அப்படின்னு அவர் கேட்குறாரு. அதுக்கு அந்த கரண் தாப்பர் கேள்விக்கு அவர் சொல்ற விளக்கம், நான் ஏன் மூன்றாவது மொழி படிக்கணும், நான் ரெண்டு மொழி படிச்சிருக்கேன், ரெண்டு மொழி நான் எக்ஸ்பர்ட்டாக இருக்கேன், இந்த ரெண்டு மொழியை வச்சுக்கிட்டு எனக்கு உலகம் பூரா சுத்த முடியும், என்னுடைய மக்கள் உலகத்தில் எங்கு போனாலும் முதல் நிலைக்கு வர முடியும், எது Tamil ஆங்கிலம் ரெண்டு இருந்தா நான் ஏன் மூன்றாவது ஒரு மொழி படிக்கணும், அப்படி படிக்க வேண்டிய அவசியம் எனக்கு இருக்கா? அப்படியே பதிலுக்கு ஊரை பாரு, உத்தரப்பிரதேசம், பீகார், குஜராத் அல்லது மத்திய பிரதேசம், இங்கெல்லாம் அவங்க ஒரு மொழியே கூட வந்து முழுசா படிக்கல.
நீ இப்போ சொல்ற 3 மொழி, இந்த 3 மொழியை படித்த குழந்தைகள் எத்தனை பேர் குஜராத்லயோ அல்லது உத்தரப்பிரதேசலயோ பீகார்லயோ ஜார்க்கண்ட்லயோ எத்தனை பசங்க இருக்காங்க சொல்லு. நீ தான் இவ்வளோ கேட்குறியப்பா, டீட்டெயில் இருந்தால் கொடு. அதே போல அட்லீஸ்ட் 2 மொழியாவது படிச்சிருக்காங்களா, அதையாவது சொல்லு பார்ப்போம். சரி, ஒரு மொழி, ஒரே ஒரு மொழி, அதை கூட தெளிவாக படிச்சிருக்காங்களா, அதையாவது சொல்லு பார்ப்போம். இது எதுக்குமே பதில் இல்லை கரண் தப்பர்கிட்ட. பிடிஆர் கேட்ட இந்த திருப்பி கேட்ட கேள்விகள் ஒன்றுத்துக்கு கூட பதிலே இல்லை. ஏன்னா அவனுடைய நோக்கம் என்ன? இப்ப தமிழ்நாட்டில் 1 கோடி பேருக்கு மேல இந்திக்காரங்க வந்துட்டாங்க, வட மாநிலத்தவர் வந்துட்டாங்க. அவங்களால கம்யூனிகேட் பண்ண முடியல, அவங்களால வந்து இங்க தமிழ்நாட்டில் சகஜமா இருக்க முடியல. அவங்களால சகஜமா இருக்கணும்னா உனக்கு ஹிந்தி தெரியணும். அந்த மயிராண்டி Tamil கத்துக்க மாட்டான், ஏன்னா அவன் இந்தியை கத்துக்க மாட்டான் முழுசா. அதனால அவனுக்காக நீ ஹிந்தி கத்துக்க, அவன் கூட கம்யூனிகேட் பண்றதுக்கு உனக்கு ஹிந்தி வேணும் அப்படின்னு சொல்றாங்க. நமக்கு ஹிந்தி எதுக்கு வேணும்? வெளிநாட்டுக்கு, அதாவது வடநாட்டுக்கு போனா அங்கேயே தங்குனா அங்கே வேலை பார்த்தா இப்படி ஏதாவது ஒன்று இருந்தால் தானே வேணும். அப்படி எதுவுமே அந்த தேவையே நமக்கு இல்லையே. ஏன்னா அவங்க தான் பூரா இங்கே வராங்க. ஒரு ட்ரெயினில் ட்ராவல் பண்ண முடியல. அதாவது வடநாட்டுக்கு போகிற ட்ரெயின் மட்டும் இல்லை, கோபிய சுதாகரை வந்து ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும், வடநாட்டு ட்ரெயின்களில் மட்டும் இந்த பரிதாப நிலை இல்லை, தமிழ்நாட்டுக்கு வருகிற அந்த ரயில்களிலும் கூட இதே நிலை தான். ஒரு ராமேஸ்வரம் போகிற ரயிலோ அல்லது கன்னியாகுமரி போகிற ரயிலோ மதுரைக்கு போகிற ரயிலோ எந்த ரயில் நீங்கள் ஏறினாலும் இந்த வடநாட்டு ரயிலில் நடக்கிற அத்தனை அக்கிரமங்களும் இதுலேயும் நடக்குது, அத்தனை அட்ராசிட்டிஸ் பண்ணுறாங்க அவங்க. அதனால் நீங்கள் இந்த தெற்கு ரயில் பாவங்கள்னு கூட நீங்கள் தாராளமாக பண்ணலாம். அந்த அளவுக்கு வந்து இங்கே நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ நமக்கு இந்திக்கான தேவையோ அல்லது வேறு மொழிக்கான தேவை இருந்தால் அதை சுலபத்தில் கற்றுக்க போகிறாங்க. இப்போ இங்கிருந்து சென்னையிலிருந்து நிறைய பேர் வந்து ஐடி கம்பெனியில் பெங்களூர்ல வேலை பார்க்குறாங்க. அவங்க 3 மாதம் கழிச்சு வரும்போது நல்ல நல்ல கன்னடம் அல்லது ஓரளவு அங்கே வாழ்வதற்கேற்ற அளவுக்கு கன்னடம் கற்றுட்டு வந்துடுறாங்க. ஹைதராபாத்துக்கு போகிற பசங்க தெலுங்கு ரொம்ப சர்வசாதாரணமாக கற்றுட்டு வராங்க Tamil பசங்க. அப்போது இந்த மொழியை எப்போ கற்றுக்கலாம்? மொழிங்கிறது வந்து ஒரு அறிவு கிடையாது. மொழிங்கிறது ஒரு கம்யூனிகேஷனுக்காக பயன்படுற ஒரு வெப்பன் தான். அதை வந்து எப்போ வேணா நம்ம பயன்படுத்த முடியும். அப்படி இருக்கும்போது அதை ஒரு பாடமாக ஏன் திணிக்கிற அப்படிங்கிறது தான் வந்து நம்ம கேள்வி. இப்போ இந்த இந்திக்கு எதிராக பேசுகிற நமது தலைவர்கள் கூட ஒரு விஷயத்தை மறந்துடுறாங்க, அல்லது அந்த பேசும்போது நினைவுக்கு வர்றது இல்லையான்னு தெரியல. நான் முதல்வர் உள்பட சொல்றேன், திரும்ப திரும்ப எல்லாருமே ஒரு மொழி வேண்டான்னு சொல்றதுனால வந்து ஏன் எதிர்க்கிறீங்க, ஒரு மொழி கத்துக்கிட்டா என்ன, சின்ன வயசுலேயே கத்துக்கிட்டா சீக்கிரம் மண்டையில ஏறும் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. இந்த அறிவு கிட்டவங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லணும். சின்ன வயசுலேயே தான் நம்ம ஆங்கிலம் கத்துக்க ஆரம்பிக்கிறோம். ஆனா அந்த ஆங்கிலத்தை முறையா நல்ல முழுமையா தேர்ச்சி பெற்று வருவதற்கு எவ்வளவு பசங்க கஷ்டப்படுறாங்க. குறிப்பா அரசு பள்ளிகளில் பசங்களுடைய நிலைமை என்னன்னு உங்களுக்கு எல்லாம் தெரியுமான்னு தெரியல. நீங்க கிராமப்புறங்களுக்கு போங்க, அங்க படிக்கிற பசங்க எதுலடா வீக்குன்னு கேட்டா கணக்கு ஆங்கிலம்னு ரொம்ப சுலபமா சொல்லிடுவாங்க. கணக்கு ஆங்கிலம் தான் எனக்கு மஸ்ட். அந்த கணக்கு ஆங்கிலத்துக்கு டியூஷன் போகணும், ஏன்னா இதுல பாஸ் பண்றதே மிக மிக கஷ்டம். ஸோ டியூஷன் போகணும்.
இந்த நிலைமை இப்போ வரைக்கும் தொடருது. ஆங்கிலம் வந்து இப்ப சரளமா நம்ம தமிழ்நாட்டில் ஒரு மொழியா நம்ம சரளமா ஏத்துக்கிட்ட கூட அதை ஒரு பாடமா எடுக்கும்போது வந்து பசங்களுக்கு மிக கடினமா இருக்கு. அதுல தேர்ச்சி பெற்று வருவதுங்கிறது மிகப்பெரிய பாரமா இருக்கு. இப்போ இந்த ஏதாவது ஒரு மொழி, இந்தி இல்லைன்னா கூட பரவாயில்ல, ஏதாவது மொழின்னு சொல்றாங்க. இந்த ஏதாவது ஒரு மொழியை பாடமா வைக்கும்போது 35 மார்க் எடுத்தாதான் பாஸ், 70 மார்க் எடுத்தாதான் பாஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு பாடமா வைக்கும்போது மாணவர்கள் அதில் மிகப்பெரிய அளவுக்கு தோல்வி அடைவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதனால தான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் இதுல எந்த மொழியும் வேண்டாம்னு சொல்றது இல்லை. எந்த மொழியா இருந்தாலும் கத்துக்கலாம். உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? Tamil இங்கிலீஷ் தவிர ஆங்கிலம், அதாவது Tamil ஆங்கிலம் தவிர கன்னடா, தெலுங்கு, ஹிந்தி இது எல்லாம் வந்து ஓரளவுக்கு கேட்டா புரிஞ்சுக்கிற அளவுக்கு நாலேஜ் எனக்கே இருக்கு. இதெல்லாம் நான் படிக்கல, ஆனா கேட்கும் போது புரிகிற அளவுக்கான அந்த அறிவு வந்து பெரும்பாலானவங்களுக்கு இருக்கு. இதை போய் நீ ஒரு பாடமா வச்சு அது ஒரு சுமையா ஒண்ணு அழுத்தி அந்த பசங்களை வந்து சாவடிக்க கூடாதுங்கிறது தான் வந்து உண்மையான நோக்கம். இதை வந்து பலர் வெளியே வெளிப்படையா அல்லது தெளிவா சொல்ல மாட்டேங்கிறாங்க. இதை சொன்னா நிச்சயமா வந்து நம்ம ஏன் படிக்க கூடாதுன்னு நினைப்பாங்கல்ல, அவங்களுக்கு உடனே புரியாது. ஏன்னா படிச்சா என்ன, படிச்சா என்னன்ற, டேய் படிச்சா என்னன்னு இல்ல, இதை ஒரு பாடமா நீ படிக்கணும், இதுல நீ பாஸ் பண்ணாதான் 10th pass பண்ண முடியும், இதுல பாஸ் பண்ணாதான் நீ +2 +1 +1 +2 பாஸ் பண்ண முடியும்னு சொல்லி பாருங்க, யாராவது வந்து அதை ஏத்துக்கிறாங்களான்னு சொல்லிட்டு. இப்ப எல்லாருக்குமே என்னன்னா ஒரு மொழி தானே, அதை படிச்சுக்கிட்டே என்ன, தாராளமா படிக்கணும்னா நீ டியூஷன் கூட போய் படி, வெளியே படி, என்ன வேணா பண்ணு, ஒரு பாடமா வைக்காத அப்படின்னு தான் நான் சொல்றேன். இப்ப மத்திய அரசே கூட இந்தி படிக்கணும் அல்லது வேறு ஏதோ ஒரு மொழியை படிப்பதற்கான வசதிகளை நாங்கள் செஞ்சு தரோம். தட்சிண பாரத இந்தி பிரச்சார சபான்னு ஒண்ணு வச்சுருக்கிறாங்கல்ல, அந்த மாதிரி வேற ஒரு மொழி பிரச்சார சபான்னு ஒண்ணு வச்சுக்கோங்க. இதுல எந்த மொழி வேணா போய் கத்துக்கலாம்னு ஒரு வசதி ஏற்படுத்தி கொடுங்க. யார் வேணா போய் இலவசமா கத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி வைங்க. யார் வேணான்னு சொல்றாங்க. இப்ப யாராவது இந்தி பிரச்சார சபை அடிச்சு உடைச்சிருக்காங்களா? அங்க சேர போற பசங்களை கையை பிடி தடுத்து இழுத்து வந்திருக்காங்களா? இல்ல நீ படிக்கவே கூடாதுன்னு பிரச்சாரமாவது பண்ணியிருக்காங்களா? அதெல்லாம் இல்ல. எந்த தலைவருமே அதை செய்யவே இல்லை. இப்போ வரைக்கும் என்னன்னா, என்னை கட்டாயப்படுத்தாது, விருப்பம் தான் நான் படிச்சுக்கிறேன், ஆளை விடு, இவ்வளவுதான். எனக்கு வந்து நான் ஜப்பான் படிக்கணுமா போய் படி, ஃப்ரீயா படி, கத்துக் கொடுக்குறேன். இல்ல ஹிந்தி தான் படிக்கணுமா போய் ஹிந்தி பிரச்சாரம் படி, தெலுங்கு அல்லது மலையாளம், கன்னடா இது ஏதாவது கத்துக்கங்க அப்படின்ற உயர்ந்த நோக்கம் உங்களுக்கு இருந்ததுன்னா அந்த மொழியை கற்றுத்தருகிற மையங்களை இங்க அமைங்க. இந்த மையங்களில் இது ஒரு பாடமாய் இல்லாம விருப்பப்பட்டு போய் மாணவர்கள் படிச்சு தெரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்பை கொடுங்க. அதை யாருமே வந்து தடுக்க போறதில்ல. இந்த வாய்ப்பை வந்து யாரும் மறுக்கவும் போறதில்ல. சும்மா தானே கத்துறாங்க, சும்மா போய் பார்த்துட்டு வரலாமே அப்படின்னு போய் அவனுக்கு ஆர்வம் வந்து அவன் படிச்சானா படிச்சுட்டு போறான், யார் வந்து அதை தடுக்கிறாங்க? ஆனா இதையெல்லாம் இப்படி இந்த கோணத்தில் வந்து இவங்க அதை அணுகவே இல்லை. கட்டாயமாக்கணும். ஏதாவது ஒரு மொழியை கட்டாயமாக்கி அதை நீ படிச்சே தீரணும் அப்படின்னு சொல்றதுதான் மிகப்பெரிய அயோக்கியத்தனம். அதைத்தான் வந்து தமிழ்நாட்டினுடைய தலைவர்கள் அத்தனை பேரும் மிக தீவிரமா எதிர்க்காங்க. அறிவு கட்ட ஐந்தறிவு உள்ள அந்த அண்ணாமலையோ தமிழிசையோ அவங்கள மாதிரி ஐந்தறிவுகளை இதுல சேர்க்க வேணாம். மற்ற அத்தனை பேர் தீவிரமா எதிர்க்கிறது இதைத்தான். ஆனா இப்போ வரைக்கும் அதை தெளிவா சொல்ல மாட்டேங்கிறாங்க. இதை ஒரு பாடமா வைக்காத, ஒரு பாடமா வைப்பதை நான் எதிர்க்கிறேன். ஒரு பாடமா அத்தனை பள்ளிகளிலும் இந்தியோ அல்லது வேறு மொழியோ வைத்தால் அந்த மாணவர்கள் நிலை என்ன ஆகும்? 35 மார்க் எடுத்து பாஸ் பண்ணலன்னா அந்த பசங்க அந்த வகுப்பில் ஃபெயில் ஆயிடுவாங்கன்றத தெள்ள தெளிவா தயவு செஞ்சு புரிய வைங்க. தலைவர்கள் செய்ய மறுப்பது அதுதான், செய்ய தவறுவது அதுதான். அதனாலதான் வந்து இந்த இரண்டாம், அதாவது இந்த இடை இருக்காங்களே, அந்த என்ன சொல்லுவாங்களே, அந்த நடுத்தட்டு மக்கள்னு சொல்றோமே, இந்த நடுத்தர வர்க்கம் வந்து இதைத்தான் யோசிக்குது. நம்ம பையன் எதை படிச்சா ஏன் அவங்க எதிர்க்கிறாங்க? யாருமே அதை எதிர்க்கல. வசதி இருந்தா போய் படிச்சுக்கோங்க, இல்ல அரசு அப்படி ஒரு வசதியை பள்ளிக்கு வெளியில் ஏற்படுத்தி தரணும். அதான் ரொம்ப முக்கியம். இந்த வசதியை, வேறு மொழி கற்றுக்கொள்கிற வசதியை பள்ளிக்கு வெளியில வச்சுக்கோங்க. பள்ளியில ஒரு பாடமா வச்சு பையனை வந்து ஃபெயில் ஆக்கிறாதீங்க. இதுதான் திரும்ப திரும்ப சொல்றது. ஆங்கிலம் படிக்க எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டாங்களோ பசங்க, அதே நிலை மூன்றாவதா எந்த மொழி வச்சாலும் கஷ்டப்படுவாங்க. அது குறிப்பான இந்தின்னா சுத்தமா தேரவே முடியாது. இந்தி அவ்வளவு தூரத்துக்கு மட்டமான ஒரு படிப்பு தான் அது. ஏன்னா அதை நான் போய் பார்த்துட்டேன். அதுல 3 கட்டங்கள் வரைக்கும் நான் போய் பார்த்துருக்கேன். இந்தியை வந்து கத்துக்கிட்டா அதனால வந்து ஒரு பலனும் கிடையாது. இந்த கம்யூனிகேஷன் சொல்றானே, அந்த கம்யூனிகேஷன் இவங்கெல்லாம் சொன்ன மாதிரி பானிபூரி கொடு, டீ கொடு, அல்லது பாத்ரூம் போறதுக்கு என்ன வழி, அல்லது எந்த பஸ் எங்க வரும், இது கேட்கறதுக்கு மட்டும்தான் ஹிந்தி வேணும்னா அதுக்கு 30 வார்த்தைகள் போதும். 30 வார்த்தைகள் இருந்தா இது எல்லாத்தையும் நீங்க கேட்டுக்கலாம். அந்த 30 வார்த்தையில எங்க வேணா எப்ப வேணா நீங்க கத்துக்கலாம். ஒரு பாடமா வச்சு ஆரம்பத்திலே அந்த பையனை அழுத்தி காலி பண்றத அந்த வேலையத்தான் வந்து செய்யக்கூடாது. அதற்காகத்தான் இந்த 3 மொழிகளை அல்லது இந்த 3 மொழி கொள்கையை, புதிய கல்விக் கொள்கையெல்லாம் வந்து நம்ம கடுமையா எதிர்க்கிறோங்கிறத மக்கள் புரிஞ்சுக்கணும். இதை தலைவர்கள் புரிய வைக்கணும்.